எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீஸ்துதி அதனுடைய ஒவ்வொரு பாசுரங்களையும் அதனுடைய ஒவ்வொரு வியாக்கியானங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் இந்த ஸ்ரீஸ்துதியை நீங்கள் கேட்கறதால நம்ம ஆற்றுல நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாமே நிறைகளாக மாறிடும். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்ரீஸ்துதி ஆற்றுல எல்லாருமே கேட்கணும். அதை அர்த்தம் தெரிஞ்சு கேட்கும் பொழுது அதுக்கு இன்னும் ஏற்றம் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த முறை நம்ம பதினோராவது பாசுரத்தை ஸ்ரீஸ்துதியிலிருந்து பார்க்கலாம். தத்தே சோபாம் ஹரிமரகதே தாவகி மூர்த்திராத்யா தன்வி துங்கஸ்தன பரநதா தப்த ஜாம்பூனதாபா யஸ்யாம் கச்சந்துதய விலயேர் நித்யமா நந்தசிந்தௌ இச்சா வேகோல்லசிதலகரி விப்ரமம் வியக்தயஸ்தே. அதாவது இதில் தாயாருடைய அவளுடைய ரூபங்களையும் ஸ்வரூபங்களையும் பற்றி ரொம்ப அழகா அழகா இதில் தேசிகர் சாதிச்சிருக்கிறார். தாயாருடைய அவதாரத்துடைய மகிமையை பற்றி சாதிச்சிருக்கிறார். அதாவது தாயார் பெருமாள் எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாளோ அப்பெல்லாம் தாயாராக வரா. அந்த பெருமாள் எப்போ பாற்கடல்ல இருக்கிறாரோ அப்போ லக்ஷ்மி தேவியா அந்த தாயார் பெருமாள் கூடவே இருக்கா. பெருமாள் இப்போ இந்த ராம அவதாரம் வரும் பொழுது அவளும் சீதை அவதாரமா வரா. அந்த அலைகள் வந்து வந்து நம்மளை தொடரா போய் அவள் சீதையா வந்து தொட்டாள், ருக்மணியா வந்து தொட்டாள், ஆண்டாளா வந்து தொட்டாள், பூதேவியா வந்து தொட்டாள். வந்து வந்து தொட்டுட்டு திருப்பி திருப்பி போயிடுவாள். அலைகள் வரும், ஓடி வரும், நம்ம காலத்தோடும் திருப்பி பின்னாடி போயிடும், பிடிக்க முடியாது அந்த அலையை. அது போல அவள் தன்னுடைய அவதாரங்களை ஒவ்வொன்றா வெளிப்படுத்துறா. ஒவ்வொன்றா வெளிப்படுத்தி ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு சரணாகதின்ற மந்திரத்தை சொல்லி நான் இருக்க உங்களுக்கு ரட்சணை பண்ண தாயார் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அந்த தாயார் தான் பெருமாள் கிட்டே போய் சொல்றா, நம்ம குழந்தை பாருங்க இதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கிறார். சாதாரணமா சில பேர் தாயார் மட்டும்தான் முக்கியம்னு நினைப்பா, சில பேர் பெருமாள் மட்டும்தான் முக்கியம் நினைப்பா. ஆனா வேதம் சொல்றதான் ரெண்டு பேரும் இருக்கிற திவ்ய தம்பதிகள் தான் முக்கியம்னு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் பாரு. தாயார் மட்டும் வேணும்னு கேட்டான் அந்த ராவணன். அவனுக்கு என்ன ஆச்சு? உயிரே போயிடுத்து.
பெருமாள் மட்டும் வேணும்னு கேட்டா அந்த சூர்பனக அவளுக்கு என்னாச்சு? காது மூக்கு எல்லாம் கட் பண்ணி அவளுக்கும் விநாசம் ஆயிடுத்து. ஆனா அவ கூட பிறந்தானே விபீஷணன், எனக்கு ரெண்டு பேரும் வேணும்னு சொன்னான். அவனுடைய இன்னைக்கும் சிரஞ்சீவியா இருக்கான். அதனால நம்ம சிரஞ்சீவியா இருக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரையும் அந்த திவ்ய தம்பதிகளை நம்ம சேவிக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே நம்மளை பழகிக்கணும். இவா அவான்றத ஒஸ்தி கிடையாது, ரெண்டு பேருமே நமக்கு முக்கியம். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா, பெருமாளுடைய உருவம் மரகத மலை போல நல்லா பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் சம கமலச்செங்கன் அப்படின்னு ஆழ்வார் சொன்னார். அந்த பச்சை மாமலை மேனியில அந்த மரகத மலையில அந்த பொன்னால் உருக்கிய அந்த இளம் பொன்னால் ரொம்ப சாஃப்டான அந்த தன்வி துங்க, தன்வினா அந்த இளம் துங்கனா நல்லா ஸ்ட்ராங்கா அந்த கோல்டன் இது மார்ல பதிச்சா மாதிரி இருக்காளாம் லக்ஷ்மி தேவி. அப்படியே அவளுடைய கொங்கைகள் கொஞ்சம் வளைஞ்சு போய் அவ்வளோ ஒரு பெண்ணுக்கே உரிய அந்த நளினத்தோட அவ எல்லாரையும் ரட்சணை பண்றா. ஆனா எந்த இடத்துலயும் அவளுக்கு அந்த ஒரு கர்வம் கிடையாது. அந்த தப்த ஜாம்போன தாப்பா அந்த பரணத்தை வளைஞ்சி கொஞ்சம் வளைஞ்சிருக்கான் அவள் ஸ்தனங்கள். எஸ்யாம் கட்சியந்த உதயம் விளையீர், அதாவது எந்த இடத்துல நம்ம கஷ்டங்கள் படுறோமோ, எப்படி அலைகள் வந்து நம்மளை தொட்டு தொட்டு செல்வதோ அந்த மாதிரி நமக்கு கஷ்டங்கள் அப்பெல்லாம் நம்ம தொட்டு தொட்டு சொல்லிட்டு திருப்பி திருப்பியும் வியக்தஸ்தே தன்னுடைய அவதாரங்களை சொல்றாளாம். நான் இந்த அவதாரத்துல வருவேன், அந்த அவதாரத்துல இச்சா வேகோ லசித்த தன்னுடைய தானா அவளை யாரையும் நீ இந்த இடத்துல அவதாரம் பண்ணுன்னு அவளை யாருமே கப்பல் பண்ணல. தன்னுடைய ஆசைக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய மக்கள் கஷ்டப்படும் பொழுது அவள் பலவித அவதாரங்களை எடுத்து மற்றவர்களுக்கு ரட்சணை பண்ணக்கூடியவளா வரா. அவ ஒவ்வொரு அவதாரத்திலும் பெருமாள் கூடவே வரா. அதுதான் சொல்லுவா, பெருமாள் கூட வரதாலதான் பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவனா, இசையில்லாத முத்தமிழா, அழகில்லாத ஓவியமா, ஆசை இல்லாத பெண்மனமா, மழை இல்லாத மார்கழியா, மழை இல்லாத மாநிலமா, கலை இல்லாத நாடகமா, தலைவன் இல்லாத காவியமா, தலைவி இல்லாத காரியமா, பெருமாள் இல்லாத பிராட்டியா. அதால தான் சொல்லுவா, பெருமாளோட தான் பிராட்டி இருக்கணும். அதால தான் பெருமாளோட சேர்ந்து நம்ம சேவிக்கணும். எப்பெல்லாம் பெருமாளை நம்ம சேவிக்கிறோமோ அப்போ பிராட்டியும் சேவிக்கணும். அவளுடைய கருணை மழை தான் நமக்கு நல்மழை, நமக்கு முத்த நிதி பொழியும் மழை அவளுடைய கருணை மழை. இந்த பாசுரத்தை எல்லாரும் புரிஞ்சிட்டு இருப்பீங்க, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வாரத்தில் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த பாசுரமும் உங்களுக்கு மிக எளிதாக கையில் வந்துடும். இந்த தடவை நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்ரீஸ்துதி பாசுரத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதை நம்ம பழக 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 நமக்கு அது ரொம்ப நெருக்கமான மொழியாயிடும். அதால் எனக்கு தெரியாது, சமஸ்கிருதம் வாயில நுழையாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஈஸியாக நமக்கு வந்துடும். ஏன்னா அது பெருமாளை பற்றி சொல்கிறோம்ல, பெருமாளே நம்ம வாயில வந்து நமக்கு எல்லாத்தையுமே அனுகிரகம் பண்ணுவார். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை கேளுங்க, லைக் பட்டன் பண்ணுங்கள், இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை கொடுங்க, இதை மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.